ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று தேட்டரில் இருந்த ஏகே ரசிகர்கள் விடாமுயற்சி டீசரை தேட்டரை ஸ்க்ரீனில் பார்த்துருக்காங்க. அந்த டீசர் வரத்துக்கு முன்னாடியே படத்தை ஆஃப் பண்ணிட்டு கடவுளே அஜித்தே அப்படின்ற அந்த ட்ரெண்டிங் வார்த்தையை சொல்லி செம்மையான செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஸ்க்ரீனில் நம்ம தல அஜித் சாரை பார்த்ததும் செம்ம மாசான செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு ஒர்த்தா இந்த டீசர் அவங்களுக்கு ஃபுல்ஃபில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுத்துருக்கு. டே பை டே ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தோம் விடாமுயற்சி டீசருக்காக. லாஸ்ட் மந்த் தீபாவளி அன்னைக்கு இந்த டீசர் ரிலீஸ் ஆகிறதா இருந்தது. பட் டெக்னிக்கல் இஷ்யூவால இவ்வளோ நாள் தள்ளி போயிருக்கு. ஸோ பரவாயில்ல, இப்போ இந்த டீசர் கிடைச்சது ஃபேன்ஸுக்கு செம்ம ஹாப்பி தான். அண்ட் நேற்று நைட்டு அந்த தேட்டரில் செம மாசான செலிப்ரேஷன் நடந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல இந்த டீசரை டெலிகாஸ்ட் பண்ணி வேற லெவல் செலிப்ரேஷன் பண்ணிருக்காங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம். ஏகே ஃபேன்ஸ்க்கு மட்டும் இல்லை, இந்த டீசர் எல்லா ஆடியன்ஸுக்கும் செம ஹைப்பை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் இன்னும் இந்த படத்துல டென் டேஸ் ஷூட்டிங் பேலன்ஸ் இருக்கு. ஒரு சாங் ஷூட்டிங் அண்ட் சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் ஷூட்டிங். அண்ட் அந்த ஷூட்டிங்க்கு அர்ஜுன், த்ரிஷா, அஜித் இவங்க மூணு பேரும் தான் கலந்துக்க போறாங்க. அது முடிஞ்சிட்டா நம்மளுக்கு பொங்கலுக்கு கண்டிப்பா ரிலீஸ் ஆகிடும். ஏன்னா இப்ப பொங்கல் தான் ரிலீஸ்ன்னு சொல்லிட்டாங்க. நேற்று ஆஃப்டர்நூன்ல இருந்து இந்த டீசருக்கு அவ்வளோ வெயிட்டிங்ல இருந்தோம் நம்ம ஃபேன்ஸ் எல்லாரும். அண்ட் இந்த டீசர்ல ஒவ்வொரு ஃப்ரேம் பை ஃப்ரேம் ஹாலிவுட் லெவலுக்கு இருந்தது. அதுதான் இங்க செம்மையான மெயினான விஷயம். மகிழ் திருமேனி அவரோட மிகப்பெரிய ஒர்க்கை இதுல போட்டிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று தேட்டர்ல செலிப்ரேஷன் பண்ணிருக்காங்க. அதே போல நீங்க எங்க எங்க செலிப்ரேஷன் பண்ணீங்கன்றதை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.